வாங்க வாங்க.
என்ன வேலை நடக்குது?
என்ன வேலை? பிரியாணி போடலான்னு இருக்கோம்.
ஆ,
அதனால இஞ்சி பூண்டு வேலை நடக்குது. தண்ணியில் போட்டிருக்கேன் பூண்டை.
ஏன் தண்ணியில் போட்டால் நல்லா.
வா பாப்பா, கொஞ்சம் ஈஸியாக வந்துடும்னு வாங்க.
ஏ நேசமணி, கிச்சனு தான் ஒண்ணுது ஒண்ணுதுங்கிற, அவனு ஒரு வேலையும் பரட்ட மாட்ற, சமைக்க மாட்ற, எங்களுக்கு சமைச்சு கொடுக்க மாட்ற.
நேசமணி இங்க வா. போ. பசி பசி கிளப்பிடுச்சு, தோசை கேட்டுக்கிட்டு இருக்குது.
சமைச்சு தரியா?
வா, சமைச்சு கொடுக்குறேன்.
ஆ, உங்கள் மாமா வந்தால் தான் சமைச்சு கொடுப்பியா?
மாமா வந்தாலும் சமைக்காது.
ஏன் செல்லம், உன்னையும் நீ எப்படி பார்க்க முடியும்?
இது என் தங்கச்சி பொண்ணு, இது என் தங்கச்சி மருமவன், என் வீட்டு மருமவன், புது மருமவன் புது பொண்ணு.
ஆ ஆ
அதனால் வந்திருக்காங்க, விருந்து வைக்க போகிறோம்.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம், அதனால் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், எல்லாரும் பாருங்கள்.
சரி சரி சரி,
எங்கள் வீடியோ எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
Okay okay. பார்த்தீங்களா?
உட்காருங்க, உட்காரியா?
பெருமை எப்படி சரமாரியா பேசுறேன்.
இவங்க யாருன்னு சொல்லலையே.
ஆ, இது வந்து என் பொண்ணு.
இவங்க யாரு நம்ம வீடியோக்கு? ஹலோ, எங்களை பாரு.
இதான் நீ ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கணும்.
நான் முன்னாடியே
பாத்தியா?
நான் தான் பெரிய பொண்ணு.
பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்கு மூத்த பொண்ணே தான், என் பையன் ரெண்டாவது.
ஆ ஆ ஹாய்.
ஹாய்.
பாருங்க, சொல்லுங்க. உட்காரியா?
என்னக்கா செய்ய போறீங்க?
Biryani gravy,
ம்,
இங்கே இதில் உட்காரு, இந்தாடி
chicken biryani, chicken gravy.
Okay okay okay. எத்தனை பேருக்கு செய்கிறோம்?
படியில் உட்காரு, இந்தா இதில் உட்காரு.
எத்தனை கிலோ செய்கிறோம்?
2 kilo chicken, அதுக்கு உள்ள ரைஸு.
ம், சரி சரி.
2 கிலோ சிக்கனு, 2 கிலோ ரைஸு.
இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் இந்த இடத்துல.
ஆ,
இங்கே வந்து மாஸ்டர் வந்து இன்னைக்கு வந்து பரமேஸ் அக்கா தான்.
இவங்க தான் பெரிய மாஸ்டருங்க.
இது சின்ன மாஸ்டர் இப்போதைக்கு.
ஆமாம், எங்கள் வீட்டே டீ கடை.
இப்போதைக்கு.
எல்லாமே எங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான்.
எல்லாமே எங்கள் மாமாட்ட இருந்து கட்டுது.
ம், அப்புறம் அவங்க அவங்க பற்றி யாரையும் விட்டு கொடுக்கறதில்ல.
எங்கள் மாமாவை காணும் அவங்க.
ம்,
ஆமாம், மாமா தான் ஐயா. அவங்க எப்படி இருந்தாலும் சரிதான், அவங்க தான் எங்களுக்கு.
எல்லாமே நான் வந்து எங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். எங்கள் அம்மா
சரி.
மாமாட்ட வந்து போய் கேள்வி கேட்போம்.
பார்க்கறத செய்யறத பார்க்கறது.
ஐயா,
பெரியம்மா, நீங்கள் என்ன செய்றீங்க?
நான் கறி கழுவுறேன், சிக்கன் கழுவிட்டு இருக்கேன்.
கறி கழுவியாவது.
பிரியாணி போடுறதுக்கு.
எங்கள் வீட்டில் வந்து மீன் கழுவுறது, கறி கழுவுறதெல்லாம் எங்கள் பெரியம்மா தான் சூப்பராக கழுவுவாங்க.
ஆமாம்,
இந்த டிபார்ட்மெண்ட் வந்து மீன் கழுவுறது வந்து பெரியம்மா டிபார்ட்மெண்ட். ஓடும் பிள்ளை விடாரும் பிள்ளை.
பார்த்து வாங்க, சுற்றி
ம், ஆ ஆ, இப்போதான் முகம் தெரியுது.
இந்தாங்க, ரெடி ரெடி.
என்ன ரெடியா? தாளிப்பு போட்டுடலாமா?
இந்த வெங்காயம் ரெடி ஆகுதுப்பா.
வெங்காயம் கட் பண்ணால் தாளிச்சிடலாம்.
ஆ, ஓகே.
அது தேய்ச்சி கழுவணும் உங்களுக்கு.
ஆமாம், அந்த கருப்பு இல்லாமல் கழுவுனா தான்.
கழுவுறதெல்லாம் அக்காட்ட சொல்லாதீங்க.
ஆ,
அந்த வெங்காயம் விட்டுரு விட்டுருங்கிற அளவுக்கு.
ஆமாம்
ஆமாம், அதில் அந்த கருப்புலாம் இல்லாமல் கழுவிடணும்.
நீங்க இந்த சிக்கனை டிவி வீடியோ எடுக்க போறீங்களா?
ஆமாம்.
ஆமாம்,
வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கோம். ஐ ஐ, சிக்கன் அங்கே வைங்க ஐ, நான் வந்து எடுத்துப்பேன்.
ஆ ஆ, இங்கே அங்கே வந்து எடுத்துக்கிறேன்.
Okay, chicken ready. இது வந்து கிரேவிக்கு.
இது வந்து பிரியாணிக்கு தக்காளி.
ம், ஓகே. பார்த்துக்கா,
பயப்படாத, பயப்படாதீங்க.
இதெல்லாம் சர்வீஸ் வண்டி.
ம்,
இந்த தக்காளி போதுமா? இன்னும் வாங்கிட்டு வர சொல்லவா?
இது வந்து இதுக்கு போதும்ல, பிரியாணிக்கு போதும்.
பிரியாணிக்கு மட்டும் போதுமா? ஆ, சரி, ஓகே.
கிரேவிக்கு மட்டும் வாங்கணும். பிரியாணிக்கு வெங்காயம் கட் பண்ணுறோம்.
ம், ஆ.
தண்ணியை போட்டு கொதிக்க போட்டுக்க.
நல்லா காத்தோட்டமாக நாங்கள் சமைக்கிறோம்.
ஆமாம், நல்லா போய் பார்த்துக்கிட்டே சமைக்கலாம்.
எல்லாரையும் வச்சு
ம். இந்திராணி வந்து வெங்காயம் உரிச்சாவது.
ஆமாம், வெங்காயம் உரிக்கிறேன்.
உட்காந்துட்டு பார்க்குற வேலையெல்லாம்.
மாஸ்டர், ஆமாம் மாஸ்டர், என் பொண்ணு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. எங்கள் நந்து பொண்ணு வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. யாரும் வேலை பார்க்கலன்னு சொல்லாத எங்கள் பொண்ணு.
அக்கா பொண்ணு, அக்கா பொண்ணு.
ஆ, அக்கா பொண்ணு சிக்கனு எல்லாம் அவங்க கழுவுற வேலை.
ம். போர்டை மாற்றியாச்சு.
ஆமாம்,
போர்டு பாஸ் ஆகிட்டு கல் எடுத்துட்டோம். இது வந்து பிரியாணிக்கா?
இது வந்து பிரியாணிக்கும் கிரேவிக்கும் சேர்த்து தான் அரைக்க போகிறோம்.
ஓகே. ஆ.
நான் பிரியாணி பண்ணேன்னா எப்போவுமே வந்து கடை மசாலா எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன்.
ம். ம்.
நான் வீட்டில் தான் அரைச்சிப்பேன்.
ம்.
அதனால் கிரேவிக்கும் பிரியாணிக்கும் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ.
எனக்கு மெஷர்மெண்ட்லாம் அந்த அளவுக்குலாம் தெரியாது.
ம்.
எனக்கு என்ன தோணும், ஆமாம், நான் 2 கிலோனா எனக்கு எவ்வளோ தோணுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்குவேன்.
கையளவு தான். ம். இது கிரேவிக்கும் பிரியாணிக்கும் சேர்த்து.
பிரியாணிக்கும் சேர்த்து தான் அரைச்சோம்னா நமக்கு வந்து அந்த இது வந்து சாந்து நிறைய கிடைக்கும்.
ஆ. சாந்து. Okay okay.
அதனால் ஒரு தடவை அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்தா அதுவும் ஊறும்.
ஆ. போதும்.
அதுக்கப்புறம் அரைச்சோன்னா நைஸாக அரைஞ்சிரும்.
அரையும். ஆ, சரி.
அதனால் இப்போ அரைச்சி வச்சுருவோம் இதை.
ஆ.
இதுக்கு வந்து பிரியாணிக்கு வந்து தாளிப்புக்கு.
தாளிப்புக்கு. ம். ம்.
ஓகேவா? இப்போ இதை அரைச்சிருவோம் நம்ம.
ம். ஓகே.
இது சோம்பாக போடுவேன். சோம்பை வந்து பொடி பவுட்ரு பண்ணிட்டாங்க.
ம்.
அதனால் இதை இப்படி அரைச்சிருவோம் நம்ம.
சரி. ம். சிவு, என்ன வேணும் உனக்கு?
அதுக்கு பசிக்குது.
பசி வந்துருச்சா? வரும் வரும், உனக்கு வரும். ஆ.
இப்போ பிரியாணி தாளிக்க போகிறோம்.
வருதா பாரு.
ம்.
அதுக்கு வந்து கடலெண்ணெயும் கால் லிட்டர் கடலை எண்ணெயும் ஒரு 50 கிராம் நெய்யும் போட்டிருக்கேன்.
ம். ஓகே.
அது சூடானதுக்கப்புறம் இந்த பிரியாணி மசாலாவுக்கு உள்ள இந்த ஸ்பைசஸ்லாம் போடுவோம்.
ம். ம். ம்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டுருவோம்.
ம். ம். ஓகே.
இது வந்து 2 கிலோவுக்கு எல்லாமே போட்டாச்சு.
கல்பாசியும் போடுவீங்க.
அதுக்குள்ளே எல்லாமே போட்டாச்சு. கல்பாசி எல்லாமே போட்டாச்சு.
ம். ம். Started biryani started. Indrani, what you are doing?
இது போட்டாலே
ஆ,
ம்.
பிரியாணி ஃப்ளேவர் வந்துடும்.
இது என்னம்மா, குழம்புக்கா?
நாங்கள் வந்து கிரேவிக்கு எல்லாம் கொஞ்சம் அரைச்சி போடுறது.
ம். சரி சரி
எதுவுமே கரம் மசாலா கிடையாது.
சரி.
எதுவும் கரம் மசாலா கிடையாதுன்னு சொல்லு.
ம். இஞ்சி பூண்டு ஸ்டார்டிங்லேயே போட்டுருவீங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆமாம், நான் போட்டுருவேன்.
ஆ.
நான் வெங்காயம் போட்டு போட மாட்டேன், ஸ்டார்டிங்லேயே போட்டுருவேன்.
ஆ. நல்லா வதங்கணும்னா.
ஆமாம், இது கொஞ்சம் அது பிரிஞ்சு வரும் ஒரு மாதிரி.
ஆ. ஆ.
எண்ணெயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பிரிஞ்சு வந்தோடனே வெங்காயம் போட்டுருவோம். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே வெங்காயம் போடுறோம்.
எண்ணெயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பிரிஞ்சு வரணும். ஆ.
ஏன்னா ஏன் ஃபஸ்ட்டு சில பேர் போட மாட்டாங்கன்னா அது அடி பிடிக்கும் அப்படிங்கிறதுனால போட மாட்டாங்க.
ஆ.
நம்ம கொஞ்சம் விடாமல் கலரிக்கிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்காது.
ஆ. ஓகே.
எங்க அம்மாவுக்கு எத்தலையா?
எனக்கே
எங்க
ரெண்டு பேரும் ஒரு
எட்டல.
அம்மாவும் நானும் ஒரே உயரம் தான்.
சைஸ்ல தான் இருக்கு. ஆமா, மூணு இருக்கே, சிலிண்டர் ஒண்ணு இருக்கு.
பாத்தீங்களா?
சிலிண்டராக இருந்தாலும் கட்டையாக இருந்தாலும் நெட்டையாக இருந்தாலும் கறி ருசியாக இருக்கணும்.
பாத்தியா, கேட்டியா? கதையை கேட்டீங்களா?
நாங்கள்லாம் அப்போல்லாம் வந்து இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு போட்டு தான் எல்லாமே செய்வோம்.
சரி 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 சரி.
இப்போ வெங்காயத்தை போட்டுருவோம்.
ம். 2 கிலோ பிரியாணி செய்கிறோம்.
ஆமாம்,
2 kilo chicken, 2 kilo rice.
2 kilo
செல்லம்மா, ஜாங்கிரி இருக்கு, எடுத்து சாப்பிடு. இங்க பாரு,
சூப்பராக இருக்கு. நெய் ஃப்ளேவர் அருமையாக இருக்கு, அட்டகாசமாக இருக்கு.
அத்தை வாங்கிட்டு வந்த ஜாங்கிரி சூப்பராக இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, அக்கா மூஞ்சி சுளிக்கிறாக்கா, நீங்க முத்தம் கொடுக்கணும்.
இல்லை, இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கு. ஸ்வீட் பிடிக்காதா?
ஏன் பிடிக்காது? வந்தா
நல்லா இருக்கா?
ஜாங்கிரி
ம்.
இந்த பாரு, இது வந்து இது அரைச்சிட்டேன், எல்லாத்தையும் அரைச்சிட்டேன்.
அரைச்சிட்டியா?
மினி ஜாங்கிரி.
ஆமாம்,
ம். ஜாங்கிரி பிடிக்குமா, லட்டு பிடிக்குமா? எல்லாமே பிடிக்கும்.
எனக்கு ஜாங்கிரி, இந்த மினி ஜாங்கிரி தான் பிடிக்கும்.
ஜாங்கிரி எனக்கும் ஜாங்கிரி தான் பிடிக்கும். ம்.
லட்டு திகட்டிடும்,
எனக்கு எல்லாம் பிடிக்கும்,
ம்.
ஆனால் சாப்பிடக்கூடாது.
ஆனால் சாப்பிடக்கூடாது.
சக்கரை தான் பிடிக்கும். அது சர்க்கரைக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிச்சு, என்ன பண்றது?
எங்க அம்மாவுக்கு அப்படிதான்.
ஏம்மா?
ஆமாம்,
ம்.
தக்காளி போடுறோம்.
ம்.
வெங்காயம் வதங்கிருச்சு.
ஓகே.
நல்லா வதங்கினா போதும். அடுத்து தக்காளி.
உப்பு போட்டுருவீங்க.
நான் வந்து பிரியாணிக்கு வந்து மஞ்சத்தூள் யூஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
அது அந்த மிளகு
நாங்களும் போட மாட்டோம்.
நானும் போட மாட்டோம்.
சீரகம் அதே கலரில் தான் இருக்கும். நம்ம தக்காளி கலர் தான் இருக்கும்.
Okay, real natural colour. ம்.
Natural colour. நான் மஞ்சத்தூள் கூட மஞ்சத்தூள் போட்டு சிக்கன் வாஷ் பண்ணிடுவேன்.
ம். ம்.
ஆனால் வந்து மஞ்சத்தூள் இதில் போட மாட்டேன்.
ஓகே. ம்.
மட்டன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, சிக்கன் பிரியாணியாக இருந்தாலும் சரி.
நாங்களும் போட மாட்டோம். அன்னைக்கு நானும்
ஆமாம், அக்கா செய்கிற சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும்.
இப்போ உப்பு போட்டுருவோம்.
ம்.
உப்பு போடுவோம்.
நீங்களா பிரியாணி? ஆ.
போட்டிருக்கேன். நம்ம அப்புறமா தண்ணிலாம் ஊற்றிட்டு பார்த்துப்போம், செக் பண்ணிப்போம்.
ம். ஓகே.
ஓகேவா? இப்போ வதங்கட்டும்.
ஜிம் ஜாம்லாம் இல்லை, ஹாப்பி ஹாப்பி தான் இருக்கு.
ஜிம் ஜாம்லாம் இல்லையா? முன்னாடி என்ன தெரியுமா சொன்னாங்க? ஜிம்மு ஜாமு ஜம்மு ஜாமெல்லாம் இல்லை.
ஜிம் ஜாமும் இல்லை, ஜம்மு ஜாமும் இல்லை.
அதே டிவியில் சொல்ல முடியுமா?
ஏ, அப்படிதான் சொல்லணும் காமெடியா.
எண்ணெய் பிரியுது பாரு. போதுமான்னு கேட்டல, எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க.
ஆமா.
சரியா இருக்கும். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சோம்ல மிளகு சீரகம் சோம்பு, அந்த மசாலா போட்டுருவோம்.
ஆ. ஆ. இது பிரியாணிக்குன்னு பாதி எடுத்துட்டீங்க.
ஆமாம், அது பாதி கிரேவிக்கு இருக்கு.
ஓகே.
கலரே நல்லா இருக்கும்.
ம்.
போட்டேன்.
ஸ்டவ் உக்கா பண்ண வந்திருக்காங்க.
அப்பா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நான் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டேன்.
சரி.
பாரு, தெரியும்.
அதோ பிரியாணி ஆயிடுச்சு. 4 மணிக்கெல்லாம் கொடுத்துருவோம்.
நீங்கள் 4 மணிக்கு தான் கொடுத்து.
ஆ, வந்துட்டேன்ப்பா.
ஸ்டவ் உக்கா பண்ண வந்திருக்காங்க.
தெரியுமா அந்த பக்கம் யாரு?
அது பெரியம்மா,
அந்த பக்கம் பெரியம்மா, அந்த பக்கம் யாரு பெரியம்மா, இந்த பக்கம் யாரு நாங்க.
அந்த இந்த பக்கம் பெத்தம்மா, அது பெரியம்மா.
ஐயோ.
பெத்தம்மா பெரியம்மா. பெத்த அம்மானா என்ன தெரியுமா? பெரியம்மா தான். என்னது அரிசி இதுல இறக்கிடுவீங்களா?
அரிசி என்னது இதில் தான் போடுவியா?
என்ன
ஆமா, அரிசி போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு
ஒரு வதக்க வதக்கணும்.
ஆ ஆ சிக்கனு?
அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிட்டு அந்த கொதி வரும்ல. ஆமா, சிக்கன் குழம்பு போட்டுருவோம்.
ஐயோ. ஆ சரி.
சிக்கன் போட்டு கொஞ்சம் நல்லா அது அந்த மசாலாலாம் அதில் ஏறணும், அப்பதான் நல்லாயிருக்கும்.
ஆ சரி, வதங்கணும். கலர் சூப்பராக இருக்குது, வாசனையும் சூப்பராக இருக்குது. பிரியாணி சீக்கிரம் கொடுங்க.
சிலிண்டர் வேணுமா உனக்கு?
ஆமாப்பா,
ஆமாய்யா, இல்லை
இது முடிஞ்சிடும். நானே தூக்கிட்டு வந்துட்டேன் அந்த சிலிண்டரை.
பிரியாணி.
வாசனை அங்கே இருக்கு, கொஞ்சம் வாசம் பிடிச்சிட்டு இருக்கு ஒரு ஆளு. பெரியம்மா எல்லா வாசனையும் பிடிச்சிடாதீங்க, எட்ட வாங்க. சத்தம் போட்டாலும் அப்புறம்
இதுக்கப்புறம் தயிர் லெமன் ஊற்றணும்.
நான் பாட்டில் அப்புறம் கேட்டேன்.
ஹலோ, இருங்க.
கல்யாணம் அங்கேயே ஒட்டிக்கிட்டியா?
சத்தம் போட்டாலும்
முகம் பார்க்க ஓடி வந்தேனே.
வரீங்களா? வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. இல்லை, வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு.
எய்தாப்புல
இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்? தண்ணி ஊற்றுவோமா?
இதில் வந்து அரிசியும் போட்டு ஒரு கிண்டிட்டு தயிர் எலுமிச்சம்பழத்தை ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிட வேண்டியது.
நீங்க ரைஸை ஒரு கிண்டிடுவீங்க. ம்
அளந்து தண்ணி ஊற்றிட்டு வேகமாகவே வச்சுருவோம், சிம்லாம் வைக்க வேணாம் அடுப்பு.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் தண்ணி நமக்கு தெரியும்ல, அந்த அளவு சுண்டி வரும்ல, அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சிட்டோம்னா போதும்.
ம் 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 ம்
நான் கீழே தோசைக்கல் வச்சுலாம் அப்படி தம் போட மாட்டேன், அடுப்பவே சிம்மில் வச்சிட்டோம்னா அது வெந்துடும்.
ம் ம் ஓகே. இவ்வளோ செய்கிறீங்க, ஆனால் டேஸ்ட் பார்க்க மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க.
ஆமாம், பார்க்காதான் ஆள் இருக்கும்ல.
சாப்பிட மாட்டேன்.
ஏன்னா முருக பக்தை, முருகனுக்கு வேண்டியிருக்காங்க.
ஓ முருகன்.
நான்வெஜ்ஜை விட்டாச்சு, முருகனை வேண்டி,
ஆமாம் ஆமாம்
ஆள் இருக்கும்.
குகனை வேண்டி நான்வெஜ்ஜை விட்டு விட்டார்கள்.
ஆமாம்.
இப்போ எங்களுக்காக செஞ்சு கொடுக்குறாங்க எல்லாமே. Super super.
இது லெமன் ஊற்றிடுவோம், சரியா?
Okay okay.
தயிர் போட்டியா?
ஏம்மா
தயிர் போட போகிறேன். அடுத்து தயிர்.
ம்
பார்த்தாலும் கூட ஊற்றிக்க.
போதுமா தயிர்?
இங்கே பாருங்க புதினா, சரியா?
ம் ஓகே. ம்
இது அப்புறமா நம்ம சாதத்துக்கு போட்டு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம்.
ம் எது மல்லி?
அதில் மீதி இருக்கிற புதினா
மீதி இருக்க புதினா. அடுப்பு எரியுதா பாருங்க.
எரியுது
எரியுது எரியுது.
எரியுது. அப்படியே ஒரு ஒரு 2 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சோன்னா அரிசியை கொட்டி ஒரு லைட்டாக ஒரு கிளறு கிளறி அரிசி உடையாம தண்ணி ஊற்றிட வேண்டியதான்.
ம் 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 ஓகே.
தண்ணி மட்டும் இதில் எடுத்து வச்சுக்கோமா.
ம்
இங்க பாருங்க, இப்போ ஓகேவா? எண்ணெய் பிரிஞ்சிருக்கா?
ம்
இப்போ அரிசி கொட்டிடுவோம்.
ம்
அரிசி ஊற வச்சு வச்சுருக்கோனே, அரிசி போட்டுருவோம்.
ம் ஓகே.
இது எல்லாம் கிண்டுறதுக்கு உண்டான எல்லாமே சரிதாங்க. ஆனா அந்த உயரம் பத்தாது.
ஆ அதையும் சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டோம்.
அப்படியே
இதுக்கப்புறம் உயரம் பத்துனா என்ன, பத்தாட்டி என்ன?
இதான் டைம்னு அப்பா இன்னும் கலாச்சாவது பார்த்தீங்களா? ம் இதான் டைம்னு நீங்கள் கலாய்ச்சிக்கிறீங்க.
இதெல்லாம் 26 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், இப்ப யோசிச்சுட்டு.
ரெண்டு பூனை வெயிட் பண்ணுது, சாப்பாடு போடுவீங்களான்னு.
வாசல்ல ஒருத்தவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க.
ஒரு கப்பு அரிசி, 1.5 கப்பு இப்போ தண்ணி நான் எடுத்து வச்சிருக்கேன், அதை ஊற்றிடுவோம்.
ம் ம் ஓகே ஓகே.
ஓகேவா? அவ்வளோதான்.
ம்
இப்போ உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம அது
ஆ தின்னுங்கணுன்னா தம் போட வேண்டியதான்.
தான் போட்டுற வேண்டியதான்.
இது வந்து கிரேவிக்கா?
இது கிரேவிக்கு
வெங்காயம் எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டீங்களா?
எல்லாமே அரைச்சி போட்டுருவேன். ரெண்டே ரெண்டு வெங்காயம் மட்டும் கட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம்
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த இருக்கு
தக்காளி தனியாக அரைச்சி அதையும் போட்டுருவேன் பேஸ்ட்டாக.
ஆ
மிளகாத்தூள் இருக்கு.
அதுக்கப்புறம் மிளகு சீரகம் சோம்பு அரவை, அவ்வளோதான்.
எதுக்காக அரைச்சி போடுறீங்கன்னா திக்னஸ்க்காக.
திக்காக இருக்கும்.
ஆ
நம்ம தேங்காய்லாம் ஊற்ற தேவையில்ல, இது நல்லாயிருக்கும்.
ஆ சூப்பராக இருக்கும்.
நான் நைட்டு வரைக்கும் வச்சு சாப்பிட்டாலும் அது கெட்டு போகாமல் இருக்கும்.
ஆ பரோட்டாக்கெலாம் தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும்ல.
நான் சூப்பராக இருக்கும், கிரேவி நல்லாயிருக்கும்.
ம் கிரேவி.
இதுலேயே சிக்கன் போட்டு கொஞ்சம் வதக்கிடணும்.
ம் சொல்லும் போதே சொல்லும்.
வதக்கி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுத்தூள் குழம்பு தூள் போட்டு, அதுவும் நிறைய போட தேவையில்ல.
ம் ஓகே ஓகே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
எல்லாமே போட்டுரும். கலருமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ம் பாருங்க. ம் ம் போடலாமா?
ஆ ஆ ஆ போடலாம்.
ஆ பெரிய மாஸ்டர் சொல்லியாச்சு.
போடு போடு, சரியாக இருக்கும்ல அளவு,
ம் சரியா இருக்கு.
அடி பிடிக்காது பயப்பட.
Natural colour biryani.
ஆமாம், இல்லை
ஆமாம்.
போட்டிங்களா?
மஞ்சத்தூள் எதுவுமே கிடையாது.
ஆ அம்மு பாருங்க வெயிட்டு. ஆ பரமேசாக்க மாதிரியே இருக்கு பானை.
பாரு. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் கட்டையாக இருக்கோம், எல்லாமே உயரமாக இருக்கு.
முட்டை உரிக்க போறீங்க. கீரை யாருக்கு?
கீரை வந்து அக்காவுக்கு, பரமேசக்கா.
அக்காவுக்கா? சரி ஓகே. இன்னைக்கு மாஸ்டருக்கு கீரை.
சிக்கன் போட்டுருவோம்.
சிக்கன் இறக்கிடுவோம்.
சிக்கன் இறங்குது.
இது வந்து நம்ம கொல்லையில் உள்ள இலை எல்லாம் கட் பண்ணிட்டு வந்துட்டோம் சாப்பிட்றதுக்காக.
ஆ ஆ ஓகே. இப்போ பிரியாணி ரெடி,
கொல்லையில் பிரியாணி ரெடி, சாப்பிட போகிறோம்.
கிரேவி ரெடியா?
எல்லாம் ரெடி.
கிரேவி தலபுல தலபுல.
தடபுடன்னு கொதிக்குது.
வாசம் கம கம என்று வருகிறது. ரைத்தா ரெடியா?
ரைத்தா ரெடி.
அங்கே கொண்டு வச்சிடலாமா டேபிளில்?
எங்கே வைக்கலாம்? டேபிள் மேலே வை.
காத்தோட்டமாக சாப்பிட போகிறோம்.
இப்போ வந்து நம்ம பிரியாணி தம் எடுத்துருவோம்.
ம் ரெடியாக இருக்கும்.
ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஓகே தூக்கிங்க இதை வச்சு.
இந்தா.
நதுக்கிறேன்.
சரி யா அசால்ட்டா.
ஓகேவா?
மாஸ்டர்னா என்ன?
நம்ம போட்ட
ஆ ஆ
பிரியாணி.
பிரியாணி பாப்போமா எப்படி இருக்குன்னு?
ஓகே. சஸ்பென்ஸ் கொடுக்குறீங்களா?
ஆ
ஆஹா ஹா ஹா சூப்பர் சூப்பர்.
பாருங்க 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 பாருங்க, பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்க.
மலர்ந்து விட்டது.
போட்டோம்னா
பரட்டி விட்ருங்க, பரட்டி கீழே விட்டு தள்ளிடுங்க.
அரிசி உடையவும் இல்லை.
ஆமாம் சூப்பராக இருக்குது.
இந்தா.
நேச்சுரல் கலர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக. எம் எம் பிரியாணி எம் எம். இப்படி தான் சாப்பிடணும்.
நெய் ஊற்றினா
இந்த மசாலா அதுவாக அதிகமாக ஃப்ளேவராக இல்லாமல் light light biryani.
Okay, biryani ready. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
ம் ஓகே, இந்த சாப்பிட்றோம்.
ம் ஆமாம். வா.
பிரியாணி எப்படி இருக்கு சொல்லுங்கள் வீடியோக்கு.
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
அம்மா, உனக்கு முட்டை பிரியாணி
நேசமணி, பிரியாணி எப்படிடா இருக்கு? சொல்லக்கட்டி, பிரியாணி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?